நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது News21 செய்திகள். தமிழ்நாடு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள News21 செய்திகளை பாருங்கள். உண்மை, உழைப்பு, உயர்வு. விழுப்புரம் மாவட்டம் செஞ்சியை அடுத்த அப்பம்பட்டியில் செஞ்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி மற்றும் விவசாய பிரிவு சார்பில் 75ஆம் ஆண்டு இந்திய அரசமைப்பு சட்ட தினம் முன்னிட்டு உறுதிமொழியேற்பு விழா நடைபெற்றது. இதில் செஞ்சி வட்டார காங்கிரஸ் கமிட்டி தலைவர் வழக்கறிஞர் க. சக்திவேல் தலைமையேற்று உறுதிமொழி வாசித்தார். காங்கிரஸ் விவசாய பிரிவு விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் அகலூர் ஆ. ஜோலாதாஸ், மாவட்ட துணைத் தலைவர் அரங்க சிவகுமார் முன்னிலை வகித்தார். இந்நிகழ்ச்சியில் காங்கிரஸ் நிர்வாகிகள் அன்பு செழியன், சையத் மாலிக், மா. சம்பத், ஷரீப், மஜித் பாய், சென்னாலூர் பரமசிவம், சிட்டாம்பூண்டி பரமசிவம் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர். News21 செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் அருண் பிரகாஷ்.